அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோர்ட் எக்ஸாம் பற்றி ஒரு இதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் ஒன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று தெரிய வரும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர் வந்து குரூப் ஃபோர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் நேற்று வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. எக்ஸாம் எல்லோரும் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அது வந்து தமிழ் மேக்ஸ்லாம் ஈஸியாக இருந்துச்சு, ஜிஎஸ்ஸுமே ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரையும் போஸ்டிங் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. பட் அப்ளை பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கு எல்லாருமே எழுதியிருப்பீங்க. அதுக்கான கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இல்லாமல் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி நமக்கு போஸ்டிங் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி திருப்பி டிஎன்பிஎஸ்சிக்கே தான் படிப்போமே தவிர அதுக்கான மாற்று வழி எதுவுமே யோசிக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் படித்து டெஸ்ட் எழுதி பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வேலை வாங்கிடலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு போடுற எஃபர்ட்டை நீங்கள் இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து எங்களுக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சஸ் வந்து ஒன்று ஜாயின் பண்ணலான் இருக்கோம். செகண்ட் பேட்ச்சு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் டூ பார் mhc அப்படின்னு நீங்கள் ஒரு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது தெரியும். இந்த செ செகண்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வைஸ் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக மெட்டீரியல் கொடுத்துட்டு அதுலேருந்து டெஸ்ட் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச்சில் அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்குது. யூடியூப் பார்த்துட்டு வீ யூடியூப் வீடியோ பார்த்து படிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. கோர்ட் எக்ஸாம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து படித்து சீக்கிரமாக வேலைக்கு போயிடலாம். டிஎன்பிஎஸ்சி மாதிரி ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணாலுமே கட் ஆஃப் வருமா வராதா அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்கும். அப்படி வந்தாலுமே நம்ம வந்து நம்ம கம்யூனிட்டி வைஸ் வந்து நமக்கு போஸ்டிங் கொடுப்பாங்களா அப்படின்ற பயமும் இருக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் கோர்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் படித்து டெஸ்ட் வைஸ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம் ஃபியர் இல்லாமல் ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணலாம். அதனால் ரொம்ப ஈஸியாக நினைக்காதீங்க. போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிட்டே போயிடுவாங்க. இப்போதுலேருந்தே நீங்கள் படித்து சிலபஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். அதனால் டிஎன்பிஎஸ்சியில் மார்க் வரலையே, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எக்ஸாம் எழுதணும், அதுக்கு இன்னும் எந்த ஐடியாவும் இல்லையே அப்படின்னு நினைக்காம டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதுக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் டூ பார் mhc அப்படின்னு நீங்கள் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எப்படி அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் சொல்லிடுவோம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துட்றோம். அந்த மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கனாலுமே டெஸ்ட் பேட்சில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. படிக்க ஆரம்பிங்க. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.